அடங்க எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? வீட்ல எல்லாம் சௌக்கியமுங்களா? என்றது அம்மனி எங்கேயும் மஞ்சப்பையோட கிளம்பிட்டு பார்க்குறீங்களாக்கு? அட இப்போ ஒரு சரியான நானும் சிவன் மாலும் சேர்ந்து ஒரு காமெடி சீன் எடுத்துக்கிறோமுங்க. அந்த சீனை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோமுங்க. அதாவது அந்த வீடியோ பற்றி இப்போ முழுசாக பார்க்க போகிறோமுங்க. இதுலேயும் சிரிப்பு தானுங்க. முடிஞ்ச சிரிச்சு போட்டு போங்க. அப்புறம் முக்கியமான விஷயங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரிங்க, வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? வாங்க போகலாம். ஐயா வணக்கமுங்க. ஐயா
வணக்கம் வணக்கம். யாருங்க? வாங்க வாங்க.
இல்லைங்க, இங்கே ஏதோ லோன் எல்லாம் இங்கே தான் எங்கேயோ சொன்னாங்க, நம்ம ஊருக்குள்ளே இன்னாங்க. இங்கேங்களா?
யார் நீங்கள்? இந்த ஊருக்காரவங்களா?
ஆனுங்க, நம்ம இதே ஊர் தானுங்க.
சரி சரி, வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. வாங்க வாங்க, உட்காருங்க.
சரிங்க. நீங்களா?
ஆ சரி, உட்காருங்க உட்காருங்க.
இவிட தலைங்களா?
அவடத்தால தானேங்க, உட்காருங்க.
சரிங்க சரிங்க. ஐயா வணக்கமுங்க. ஐயா வணக்கமுங்க. சரி, இது லோனு ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாங்க, சொந்த ஊர் தானுங்களே இது நமக்கு.
அட நம்ம சொந்த காடே இருக்குதுங்க, ஊடெல்லாம் இருக்குதுங்க.
சரி சரிங்க. ஊர் சொந்தமாக இருக்குதுங்களா?
ஊரு சொந்தமா இல்லைங்க, சொந்த ஊரு தானுங்க. ஊடு ஊடுங்க. அட நம்ம தங்கவும் இல்லைங்க, அந்த ஊடு சொந்தமுங்க. ஆனுங்க.
சரி சரிங்க சரிங்க. லோனுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
அட எல்லாமே நான் காத்தாலேயே குப்பாத்தாட்ட கேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுனுங்க. வாருங்க, நீங்க கேட்டதெல்லாம்.
கொடுங்க கொடுங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏ லோனுங்க ஐயா.
ஆ ஒன்று உட்காருங்கம்மா, இப்போ தானே கொடுத்துருக்கீங்க.
ஏனுங்க ஏசில இல்லைங்களா? வேர்க்குதுங்க.
மேலே பாருங்க, ஃபேன் இருக்குங்களா?
ஆ பாருங்க, அது பேன்ல ஒரு வாரம் ஒற்றையா இருக்குங்களாட்டு இருக்குது. இது வீடு வேலையில செய்யணும்னு கூட்டிட்டு துடைக்கணும்னு சொல்லுங்க, அதை கூட செஞ்சு போடுறேன்னு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ லோன் டீட்டெயில் என்ன பார்க்க விடுங்கம்மா, உட்காருங்கம்மா கொஞ்சம்.
சரிங்க.
ஏசி இருக்கா? ஃபேன் ஓடுமா? வேலை செய்வா? இது என்ன?
இல்லைங்க, இது லோன்.
இருமா இருமா, கொஞ்ச நேரம் பொறுமா, ஒரு வேலை செய்ய விட்றியாம்மா?
சரி சரிங்க. ஏனுங்க ஏனுங்க இல்லைங்க இல்லைங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்குதுங்க.
ஏம்மா
சோறு கீது போடுவீங்களா இல்லைங்களா?
ஏம்மா, இன்று உசுர வாங்குறதுக்குனே வந்திருக்கியாம்மா?
இல்லைங்க, நம்ம ஊருக்குள்ள கூட்டம் சேர்ந்தா சோறு போடுவாங்க, அதுக்கு தான் கேட்டணுங்க.
அம்மா அது வேற இது வேறம்மா. உனக்கு லோன் வேணுமா வேணாமாம்மா?
ஐயோ லோன் வேணுங்க.
அப்ப கம்முன்னு உட்காருமா, மனுஷனை போட்டு வாதிச்சுக்கிட்டு.
சரிங்க. லோன் வாங்குறதுக்குள்ள ஒரு லோன் வாங்குறதுக்குள்ள இப்படி இவர் பேசுவாங்களா? லோன் லோன் என்னமாங்கிறாங்க. ஓ, இதுக்கு பேர் தான் லோன் கொடுக்குறவங்களா இருப்பாங்களோ?
ஏம்மா
ஆ சொல்லுங்க.
ஒன்றரை பண்ணாடி பேர் என்னம்மா?
ஐயோ, நீங்க எந்த ஊருக்காரங்க? பண்ணாடி பேர்ல சொல்ல மாட்டோங்க நாமெல்லாம்.
எனக்கு இந்த ஊர் தாம்மா. ஒன்றரை பண்ணாடி பேரை நீ சொல்லாம வேற என்ன, வெளியில இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இதுல என்னமோ பேர் போட்டிருக்கு, தெளிவா வேற இல்ல.
அட நாங்க ஊருக்குள்ளையில பேரெல்லாம் சொல்ல மாட்டோமுங்க.
ஊருக்குள்ள பேர் சொல்ல வேணாமா? லோன் வேணும்னா என்கிட்ட சொல்லணும்ல.
அட இருங்க, பேரத்துக்கு சத்தம் போறீங்கன்னா மெதுவா தானே பேசுறேங்க.
அப்புறம் வந்தோடனே ஏகத்தால் நாயம் பேசிட்டு இருக்கிறமா, என்னமா ஃபேன் ஓடலையா, ஏசி இல்லையா?
இங்க பாருங்க, எனக்கு வயசாகி போச்சு, ப்ரெஷரு சுகர் எல்லாம் இருக்குது. இப்படி நீங்க ஒரு வேர்டு பேசுனீங்கன்னா லோன் வாங்குறதுக்குள்ள லோன் போயிருவனுங்க. அப்புறம் என்ற வண்ணாடிக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்னு பாத்துக்குங்க.
சரிம்மா, வள வள கொல கொலன்னு பேசாம கேட்டதுக்கு பதில் சொல்லுமா.
சரி விடுங்க. இப்போ நான் பேரை மட்டும் சொல்ல மாட்டேனுங்க, நான் பேருக்கு வர்ற அறிகுறி சொல்லட்டுங்களா?
இது என்னடா பெரிய ரோதனையா இருக்குது, சொல்ல.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பழனியில இருக்கிறாங்க இல்லைங்க.
அம்மா யார் பழனியில இருக்காங்க?
அட பழனியில என்ன சாமி இருக்குதுங்க?
முருகன் இருக்காரு.
பரவாயில்ல, பாயிண்ட கரெக்டா புடிச்சு போட்டீங்க. அந்த முருகனுக்கு வாகனம் எதுங்க?
முருகருக்கு வாகனம் மயில்.
அதே தானுங்க, அத முன்னாடி வச்சுக்கோங்க. சரி
ஏமா இப்ப நான் எதை முன்னாடி வைக்கிறது?
இல்லைங்க, இப்ப நீங்க அதை என்ன சொன்னீங்க?
மயில் மயில்.
முருகர் மயில முன்னாடி வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சிஎம் விக்ரம் இல்லைங்க, சிஎம் விக்ரமுங்க.
இந்த பொம்பளை நம்ம கிட்ட லோன் வாங்க வந்திருக்கா, இல்லை நம்மளை படம் பார்க்குறோமா, இல்லை பழனிக்கு போயிருக்காமான்னு டெஸ்ட் எடுக்க வந்திருக்கா?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, காலையிலேயே சொன்னேன் அந்த ஏரியா பக்கம் நான் போகலை, பூரா எகத்தால பேச்சு பேசுகிறவங்க கேட்டாங்களா நமக்குன்னே வந்து சேருதுங்க. அம்மா சொல்லுமா, சொல்லலைன்னா விடவா போறோம், நீ சொல்லுமா.
அட நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. பாருங்க, இப்படிலாம் கோவப்படக்கூடாதுங்க சாரு. நான் உங்களை நம்பி தான் வர்றேங்க சாரு.
சொல்லுங்க. சரி சரிங்க
சரிங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சிஎம் விக்ரம் த்ரிஷா மேம் நடிச்சிருப்பாங்க ஒரு படம். அது ரெண்டே எழுத்தாருங்க.
சரிங்க.
எங்க சொல்லுங்க பாக்கலாம், கண்டுபிடிக்கிறீங்க நான் பாக்குறேன்.
ஐயோ இந்த அம்மா என்ன நம்மள லோன் எடுக்கிற வேலையை விட்டுப்பட்டு இது புதிர் வேலை போட்டுட்டு இருக்குது. ஏமா நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. அப்புறம்
இப்ப மட்டும் என்ன மனுஷியாவா இருக்கிற நாய் மாதிரி கத்திட்டு இருக்கிற?
எது எது?
அல்ல இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன் நீங்க கேளுங்க. அந்த ரெண்டே ரெண்டு எழுத்துங்க, சொல்லுங்க பாக்கலாம், டக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
ஆமா அவங்க ரெண்டு பேர் என்ன நடு அட ஒரு சாமி. ஆ சாமி படம்.
அதே தானுங்க. இப்ப அந்த மயில வச்சிருந்தீங்களா, அதுக்கு பொறகால இவங்களை தூக்கி போட்டுருங்க.
ஆமாங்க. அட மயில் சாமியா?
ஆனுங்க, அது என்ற வேற அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. உங்களுக்கு சந்தேகம் வந்து பாருங்க, பச்சை குத்தி வச்சுக்கிறேங்க, இதை பாத்துக்கிறீங்களா?
ஏமா நீ பச்சைய குத்தி ஏமா என்ன இப்படி வாதிக்கிற? உனக்கு லோன் கொடுக்க போய் என்னம்மா காட்டு.
இல்லைங்க, உங்களுக்கு கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக பேர் பச்சை குத்தி வச்சுக்கிறேனுங்க.
ஏம்மா இதை முதலையே சொன்னீங்கன்னா நான் குழுவு எனக்கு ஒரு ஆளுக்கு நான் லோன் முடிக்கிறதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவேன் இருக்குமா.
சரி விடுங்க சாரே. இப்ப என்ற எனக்கு லோன் கிடைக்குமா அது மட்டும் சொல்லுங்க பாக்கலாம்.
சரி இது என்ன அட்ரஸ்ஸு?
எல்லா அட்ரஸும் நல்ல அட்ரஸ் தானுங்க.
உப்பாத்தால், கணவர் பெயர் மயில்சாமி, பாப்பநாயக்கன் பாளையம், தேரடி தெரு.
என்ற மண்ணாடி தானுங்க. ஆமாங்க, சரியா சொல்லி போட்டீங்க. நீங்க போன ஜென்மம் ஜோசிக்காரங்களா? இல்ல அவ்வளவு சூப்பரா சொல்றீங்க.
ஏமா நீ ஏமா இப்படி வாதிக்கிற? உன் ஒரு ஆள் முடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடும். கொஞ்சம் செவனேன்னு இருமா, கிடைக்குமா?
லோன் கிடைக்குங்களா கிடைக்காதுங்களா?
செவனேன்னு இருமா.
சரிங்க,
சரிம்மா எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணிட்டேன்.
கரெக்டா இருக்குங்களா? அப்ப கொடுங்க, மஞ்சள் பை எடுத்துட்டு வந்துக்கிறேனுங்க. போடுறீங்களா இதுல?
ஏமா இதுக்குள்ள நான் இறங்கிக்கிறதா?
ஐயோ, நீங்க இறங்கினா பை தாங்குமான்னு தெரியலீங்களே. தெரிஞ்சிருந்தா எங்க வீட்டுல சாக்குக்கு எட்டு வந்திருப்பேனாச்சு. நீங்க இறங்க போறீங்க.
அந்த பொறவால தான் இருக்குது பாருமா, எடுத்துக்கோமா, எடுத்துக்கோ, பின்னாடி இருக்குதுல்ல.
சரிங்க, விளையாடாதீங்க. என்னங்க நீங்க லோன் கொடுப்பீங்கன்னு நான் ஆசாசியும் மஞ்சள் பை எடுத்து வந்தா இப்ப என்றானே நீங்க இப்படி சொல்றீங்க.
சரிம்மா வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு 24 மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருமா, சரிங்களா? மாதம் 1ஆம் தேதி ஏன்னா டான்னு கட்டிடணும். மாதம் மாதம் பணம் கட்டுறது எனக்கு முக்கியம், சரியா?
6 மாசமானாங்க.
இந்த பாருமா, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மட்டும் சொல்லிப்பட்டேன். ஆமாம்,
நீங்க ஏனுங்க அதை வேற அடிக்கொருக்க ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறீங்க?
அப்புறம் 1ஆம் தேதி மாதம் 1ஆம் தேதி ஏன்னா ஒன்றரை வீட்டில் யாராவது மாசமானா கிடையாது.
ஓ, 1ஆம் தேதியானா அப்படி தெளிவா சொல்லி போடு.
ஆ
நீங்க தான் மாசம் கொடுக்கணும், மாசமா அதான் 6 மாசமானான்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டுங்க.
6 மாசமாவது 7 மாசமாவதுன்னு சொல்லிவிட்டு மாசம் 1ஆம் தேதினா டான்னு பணம் கட்டிடணுமா? சரியா?
சரிங்க சார், கண்டிப்பா கட்டிடணுங்க சார்.
எந்த சால்ஜாப்பு காரணமும் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஐயோ இல்லைங்க சார், இல்லைங்க சார், நான் 31ஆம் தேதியே கொடுத்துடணுங்க சார்.
ஆ, கரெக்டாக கட்டிடுங்க.
கண்டிப்பாங்க சார்.
சரிங்களா? வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சோன்னா 24 ஹவர்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
சரிங்களா? அம்மா கிளம்புமா முதல்ல, எனக்கு அடுத்த.
சரிங்க சார். அப்ப நான் வரட்டுங்களாங்க சார்?
ஆ, கிளம்புமா கிளம்புமா.
ஐயோ வரணுங்க, ஐயோ வரணுங்க, எனக்கு தூங்குற வர வரணுங்க. சரிங்க. ஐயோ வந்துருமில்லைங்க? ஏனுங்க
வந்துருமா. கிளம்புறியா இல்லையா இப்போ?
இல்லைங்க, கண்டிப்பா வந்துருமில்லைங்க.
கண்டிப்பாக வந்துருமா.
சரிங்க. ஏனுங்க ஒரு முக்கியமான விஷயமுங்க, சோறு எங்க போடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா.
என்னதுங்க? டேய், எழுத்து மூடுற அந்த கதவை.
போயிட்டு வரணுங்க, என்ன கூப்பிடுறாங்க, நான் வரணுங்க. ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு.